அந்த பழைய லைன் பஞ்சாயத்தில் போட்ட லைன்ஸே இன்னும் அது மெயின் ரோட்லேயே இருக்குன்னு சொல்லிட்டு அது இன்ன வரைக்கும் அது சேஞ்ச் பண்ணவே இல்லை. அதுக்கான மாற்று இது எதுவும் பண்ணவே இல்லை. ஒன்று.
அதுக்கு எஸ்டிமேட் போட்டிருக்கோம் சார். அது தெரியும், நிறைய லீக்கேஜஸ் வந்து அங்கே வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதை எஸ்டிமேட் போட்டு அதை நகரி நகர்த்தி போடுற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். அது போக அங்கே ஒரு போர்வெல்லுமே மேலே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்,
அதுவும் அதிலே சேர்த்து,
ಹ್ಞೂ.
சாரி, வால்வு, போர்வெல் இல்லை, வால்வு.
அதே போல் அந்த வால்வை கிளியர் பண்ணிட்டாங்க, சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இப்போது ட்ரைனேஜ் போட்ட இடத்துல சார்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. Thank you. அதே போல் கிருஷ்ணா கார்டனுக்கு நம்ம மேயர் சார் கிட்ட பேசணும், அதை அட்டன் பண்ண சொன்னீங்க இ சார். அதாவது உள்வட்ட சாலை பக்கத்தில் கிருஷ்ணா கார்டனுங்க, அதில் நம்ம அந்த அமிர்த் ஸ்கீம் திட்டத்தில் அந்த டேங்க்லேருந்து தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போதைக்கு அந்த உள்வட்ட சாலை இங்கே வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட மூணு மாசமா அங்கே தண்ணி இல்லாமல் இருக்கு அந்த ஏரியாவுக்கு, அந்த பகுதிக்கு.
ಅದು ಅದರಿಂದ
அதுக்கான ரெமெடிஸ் இன்னும் இது வரைக்கும் ஆல்டர்னேட் எதுவும் பண்ணவே இல்லை சார்.
ಆಯ್ತು ಆಯ್ತು.
மூணு மாசமா தண்ணி இல்லாமல் இருக்காங்க
பொதுவாக வந்து இப்போ இந்த இருபது வார்டும் நம்ம இருபத்தி ரெண்டாவது வார்டும் உங்கள் வார்டும் அந்த ரிங் ரோடு வேலை நடக்கிறதுனால பிரச்சனையே இல்லை.
ಹಾಂ, ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿ, ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿ, ನೂರು ರೂಪಾಯಿ,
இப்போ கிருஷ்ணா கார்டனில் வந்து என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வாங்க.
ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿ.
சார். அதே போல இந்த ட்ரைனேஜஸ் போட்டாங்கன்னா அதுக்கான அடுத்த கியூரிங் ப்ராசஸ் யார் எந்த கான்ட்ராக்டர்ஸும் பண்றதே இல்லை சார்.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ.
இந்த சிசி பண்ணாங்கன்னா அந்த கியூரிங் ப்ராசஸ் அதை நாங்களும் கவுன்சிலர்ஸ் டிராக்டர் வச்சு அது கியூரிங் எல்லாம் பண்ணணும். அது மக்கள்கிட்ட கேள்வி நம்ம தான் நம்ம தான் பேச்சு வாங்க வேண்டியது இருக்கு. அந்த கியூரிங் ப்ராசஸ் கான்ட்ராக்டர்ஸ் யாருமே பண்றதே இல்லை. சிசி ஏதாவது பண்ணாங்க.
கண்டிப்பாக ஏதாச்சும் ட்ரைனேஜாக இருந்ததுன்னா சொல்லிடுங்க சார், நாங்கள் செக் பண்ணுறோம்.
இப்போ தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிற வேலைகள்லாம் அப்படிதான் இருக்கு மேடம். நாங்கள் தான் டிராக்டர் கொடுத்து ஆளுங்களை வச்சு பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று அதை செஞ்சுக்கணும், அதை செஞ்சு தரணும்னு கேட்டுக்கிறேன் மேடம். அதே போல் புத்தூர்லேருந்து இப்போதான் புதுசாக ரோடு போட்டு கொடுத்தீங்க சார். அந்த தார் ரோடு, அதாவது கொத்தானப்பள்ளி கனெக்ட் ஆகிற ரோடு, அது வழியாக இப்போ இந்த இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து ஒரு கேஸ் லைன் ஒன்று கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போதான் ரோடு போட்டு முடிச்சிருக்கோம். அதுக்குள்ளார அந்த கேஸ் லைன் இப்போ கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அது ரோடு எல்லாம் டிக் பண்ணுறோம்னு சொல்லி அது ஒன்று கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது இடையூறா இடையூறா இருக்கு. அதாவது வீட்டுகள் நடுவுலயே கொண்டு போறாங்க அந்த ஏரியா ஏரியா நடுவில்.
ನೋಡಿ, ಕಳಿಸಿದ್ದೀನಿ ನಾನು, ಕಳಿಸಿದ್ದೀನಿ. ಎರಡು ಚೆನ್ನಾಗಿದೆ, ಎರಡು ಚೆನ್ನಾಗಿದೆ. ನಾನು ಕಳಿಸಿದ್ದೀನಿ. ನೀನು ನೀನು ಕಳಿಸಿರೋದಿಲ್ಲ. ಹಾಂ, this is okay. This one ಯಾರು ಅಲ್ಲ ಯಾರು ರೈಟ್ ಆಗಿದಾರಲ್ಲ.
சார், ஐஓசிஎல் உடைய ப்ராஜெக்ட் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பண்ணியிருக்கிற ஒரு ப்ராஜெக்ட்.
ಓಕೆ ಓಕೆ. ಹಾಂ, ಎಲ್ಲ ಎಲ್ಲನೇ ಇದೆ.
இப்போது தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் தான் இந்த ப்ராஜெக்ட்டும் நடந்துட்டுருக்கு.
ಹ್ಞೂ
இப்போ வந்து இது கிருஷ்ணகிரிக்கு வந்துட்டு இருந்தது சார். அதில் குறிப்பாக இப்போ இந்த அலைன்மெண்ட்லேயும் அவங்க வந்து என்ஓசி கேட்டு வந்திருந்தாங்க. என்ஓசி கொடுக்கணுங்கிறதுக்கான எல்லா செக் பாக்ஸுமே அவங்க கிளிக் பண்ணியிருந்தாங்க. அவங்க பே பண்ண வேண்டிய டெபாசிட் அண்ட் அவங்களுடைய அலைன்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கூட கொடுத்துருந்தாங்க. அதன் பேரில் நம்ம கொடுத்துருந்தோம். இன்ஃபேக்ட் நம்ம ஆக்சுவலி அவங்களுக்கு வெயிட்டும் பண்ணோம் ரோடு போடுறதுக்கு முன்னே. உங்களால் வேலை ஆரம்பிச்சிட முடியும்னா நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ரோடு போட்டுக்கிறோன்ட்டு. பட் அவங்களுக்கு ப்ராசஸ் ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஸோ அவங்களால வேலை ஆரம்பிக்க முடியல. தேர்ஃபோர் நம்ம ரோடு போட்டோம். ஏன்னா மக்களுக்கு வந்து தினம் தினம் அங்கே வந்து நிறைய பிரச்சனை ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ தான் அவங்க மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க சார். அவங்க ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்கிறது, அவங்க பொதுமக்கள் வந்து விட மாட்டேன்றாங்க வேலை பண்ணுறதுக்குன்னு. நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கேட்டிருக்கோம் லா அண்ட் ஆர்டர் சம்மந்தமாக அவங்களை பார்க்கறதுக்கு.
மேடம், அது எதுக்காக அந்த டிஸ்டர்பன்ஸ்னா மேடம், ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வராங்கன்னா இப்போ யூஜிஎஸ்எஸ் கொண்டு வந்தாங்க, அதுக்கான டிஸ்கஷன் மாமன்றத்தில் வச்சாங்க, அதுக்கான டிஸ்கஷன் நடந்தது, அதோட சாதகம் பாதகம் என்னன்றது அதை அதை டிஸ்கஸ் பண்ணோம். மக்களுக்கு அது தெரியல, பாமர மக்களுக்கு அது புரியல இல்லையா மேடம்? கேஸ் லைன்னாலே பயப்படுறாங்க எல்லாரும் பாமர மக்கள். அதுக்கான அதோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்றது மக்களுக்கு புரிய வச்சதா அதுக்கப்புறம் அவங்க அதை அதை புரிஞ்சுட்டு அது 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 சாதகமாக நடக்கும் மேடம் வேலைகள். அது அதுக்கான மெஷர்ஸ் அந்த இனிஷியேட்டிவ் யாரும் எடுக்கல, அந்த சேஃப்டி மெஷர்ஸ் எதுவுமே இல்லை, அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை. இப்போ கார்பரேட்ஸ்க்காக அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, மக்களை அப்போ கவனிக்கல அவங்க அவங்க இப்போ
இல்லை சார், இது டொமஸ்டிக் கனெக்ஷன் கொண்டு வரல, வீட்டு கனெக்ஷனும் வரும் அண்ட் கம்பெனி கனெக்ஷனுமே வரும், இண்டஸ்ட்ரியல் கனெக்ஷனுமே வரும். ரெண்டுமே வர மாதிரியான ப்ராஜெக்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அது தெரியாது.
கரெக்ட் மேடம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கான விழிப்புணர்வு அவங்க கொடுக்கணும். கொடுக்குற மாதிரி நம்மளும் அவங்கள சொல்லிடுறோம் சார்.
மக்கள்கிட்ட எப்படி மேடம் நாங்கள் முதல்ல ஊருக்கானப்போ நமக்கு இப்போ கார்பரேட்ஸ் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க, பண்ணிட்டு இருக்காங்க, மக்களை இதில் விடுறாங்கன்னு சொல்லிட்டு தான் மக்கள் யோசிக்கிறாங்க. இது எந்த விதத்துல சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம் மேடம். ஏதோ ஒரு வார்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, ஒன்னாவது வார்டுல இருந்து ஸ்டார்ட் நடந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா நம்மளும் அவங்களை கன்வின்ஸ் பண்ணலாம்.
நம்ம வேணாம் அது வந்து, ஏன்னா இது வந்து நம்மளுடைய ஸ்கீமோ நம்மளுடைய ப்ராஜெக்டோ எதுவும் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய சம்மந்தப்பட்டது. நாம் நீங்கள் சொன்ன மாதிரி வேணும்னா வந்து நம்ம ஆஃபீஸில் கூப்பிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லலாம். குறிப்பாக வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து அதை எப்படி பண்ண போகிறாங்க, எதுக்கு பண்ண போகிறாங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லலாம். அதை சொல்லி வேணால் செய்யலாம்.
ஏன்னா கேஸ்னால அது ஹார்ம்ஃபுல்னு தான் பாமர மக்களுக்கு அது புரிய இது வரைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
பயப்படுறேன்.
ஸோ அதோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் தெரியாம அவங்களுக்கு அவங்களுக்கு புரிய வச்சாதான் நாளைக்கு அது பாத சாதகமா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக அதை செய்ய சொல்கிறோம், நம்ம அதை செய்ய சொல்கிறோம்.
அதோட Thank you sir. அதே போல் மொத்தம்ல ஸ்கூல் பில்டிங்காக நம்ம சாங்ஷன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. அது அது அதுக்கான அடுத்த ப்ராசஸ் என்னன்றது இன்னும் தெரியாம இருக்கு சார், ஸ்கூல் பில்டிங்.
வந்து
சார். அதே போல் ரோட்ஸ் கேட்டிருந்தோம். மண் சாலைகள் அதிகமாக இருக்கு. அது அந்த மண் சாலைகள் எல்லாம் தார் சாலை அட்லீஸ்ட் இப்போ ஆக்கணும்னு சொல்லிட்டு.
நம்ம கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். எல்லா வார்டுலேருந்தும் எடுத்து கொடுத்துருக்கோம். எந்த ரோடு பிடி ரோடு போடணும், சிசி ரோடு போடணும், ப்ளஸ் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணணும், எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம்.
அதே போல் ட்ரைனேஜஸ் சார், அது பஞ்சாயத்தில் போட்டது இன்னும் அப்படியே இருக்கு சில இடத்துலலாம். உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த பழைய ஏரியாஸ், அதாவது அந்த கொத்தூர் பகுதியும் மொத்தம் பகுதியும் அது எல்லாமே இன்னும் அந்த அதாவது ரெயின் வாட்டர்
புத்தூரில் ஆல்மோஸ்ட் போட்டோம்னு நினைக்கிறேன். மற்றதுல தான் கொஞ்சம் தேவைப்படும்.
ட்ரைனேஜஸ் இன்னும் எதுவுமே நம்ம இது பண்ணாமல் இருக்கோம் மழை நீருக்காக. அட்லீஸ்ட் அதையும் நம்ம பண்ணோம் இல்லைங்களா சார்? நம்ம யூஜிஎஸ் யூஜிஎஸ்எஸ் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம அவங்க காலம் கடந்த முடியாது. அதே போல் அகரம் ரெசிடென்சின்னு சொல்லிட்டு ஏஎஸ் காலனி அட்டாச்சாக ஒரு ஏரியா இருக்கு சார். அங்கே எப்படின்னா ட்ரைனேஜ் அவங்களே பண்ணிட்டாங்க. அது கனெக்டிங் ஏரியா ஏஎஸ் காலனிக்குள்ளார பண்ணோம். அது அந்த ஏஎஸ் காலனிக்குள்ளார பண்ண வேண்டியது ஒரு கனெக்டிங் பார்ட் இருக்கு. அது அது நம்ம கார்பரேஷன் சைட்லேருந்து செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை மனுவும் கொடுத்துருக்கோம். மனு இங்கே அவங்க அசோசியேஷன் சைட்லேருந்தும் என் சைட்லேருந்து கொடுத்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அது மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை
ஏவிஎஸ்ல பக்கத்தில் லேஅவுட்டில் அலோவ் பண்ண மாட்டேன்றாங்களா?
சார். ஆமாம், அவங்க என்ன ப்ராப்ளம்னா அவங்க ட்ரைனேஜ் ஃபர்ஸ்ட் அதை சீல் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கனெக்ட் பண்ணி கொடுங்க. அது ஒரு சின்ன பிட்டு தான் சார். மெயின் ரோட்ல பண்ணிட்டோம், மெயின் ரோட் கனெக்டிங் பண்ணிட்டோம்.
சரி,
அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரீட்ல மட்டும்தான் அது பண்ண வேண்டியது இருக்கு.
பார்க்க சொல்லுவாங்க. ப்ளீஸ் வருவார், பார்த்து
அதே போல் பப்ளிக் டாய்லெட் சார், கொத்தூர் பகுதியில் பப்ளிக் டாய்லெட்ஸ் அது எப்படின்னா அது வந்து நம்ம கார்பரேஷன் ஸ்டார்டிங் நகராட்சியாக இருந்தப்போ கட்டினது இன்ன வரைக்கும் அது அப்படியே தான் கிடக்கு. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை,
ಮೋಟರ್ ಗಿಫ್ಟ್ ಅವರು ನಾವು ಬರೋದು ಒಂದೇ ಆಗಿದೆ.
பயன்பாட்டிலே இல்லை சார்.
ಟ್ರೈನ್.
அது ரெடி அது சரி செஞ்சீங்கன்னா அது பயன்பாட்டுக்கு வரும், அது மக்கள் யூஸ் பண்ணுவாங்க
நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே பப்ளிக் டாய்லெட்ஸ் இருக்குங்க. அது எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். மெயின்டெனன்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அது அதை யாருக்கிட்டையாவது அது ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம்.
சார். இந்த தார் ரோடு நம்ம கொத்தூர் பகுதியில் போட்டு கொடுத்தீங்களா சார், அந்த மழைநீருக்காக அந்த ட்ரென்ச் ஒன்று செஞ்சு கொடுக்க சொன்னோம் சைடில். ஏன்னா மழைநீர் வந்தால் மழை மழை பெஞ்சா அந்த ரோட்லேயே தேங்கி நிற்கும் தண்ணி. ஸோ அந்த சைடில் ட்ரென்ச் அடிச்சு விட்டாங்கன்னா அது ஃபியூச்சர் இதாகும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இதெல்லாம் எக்ஸ்கவேஷன் ஒர்க் பண்ணும் போதெல்லாம் அந்த சைடில் எடுத்து போட்டிருக்காங்க. அதை மறுபடியும் அதை ரிமூவ் பண்ணவே இல்லை, அது அப்படியே கிடக்கு. இப்போ மழை பெஞ்சதுன்னா ரோட்ல தான் நிற்கும், தேங்கி நிற்கும் தண்ணி. அதுக்கான ட்ரென்ச்சஸ் எதுவும் பண்ணவே இல்லை, தண்ணி ஃப்ளோ ஆகிறதுக்கான ட்ரென்ச்சஸ் அது அப்படியே கிடக்கு. ஒன்று. இன்னொன்று, இந்த ஒயிட் மார்க்ஸ் போடுறாங்க ரோட்ல, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கு அந்த இதில், இந்த ஒயிட் மார்க்ஸும் போடல, அதுவும் ப்ரொவிஷன்ல இல்லைன்றாங்க. ரோட் போட்டப்போ அது மெயின் ரோடு, அது மெயின் ரோடு, ஆனால் அதில் ப்ரொவிஷன் இல்லைன்றாங்க அந்த ஒயிட் மார்க்ஸ் போடுறதுக்கு ஒயிட் லைன்ஸ் தான்.
கரெக்ட் சார், ப்ரொவிஷனில் இல்லை. ஏன்னா அமௌண்ட்டு முடிஞ்ச அளவு ஃபண்ட்ஸை வந்து எல்லா இடத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுங்கிற பேசிஸில் வெறும் ரோடு மட்டும் போடுறதுக்கான எஸ்டிமேட் தான் எடுத்தாங்க. அதில் நம்ம ரோடு ஃபர்னிச்சர்லாம் கூட போட்டு இருக்கலாம், கட் பண்ணியிருந்தது. ஆனாலும் கொஞ்சம் சில ரோட்ஸில் சேவிங்ஸ் இருந்தது. அந்த சேவிங்ஸை பயன்படுத்தி ஒருவேளை அங்கே பேட்ச் ஒர்க் தேவைப்பட்டால் அந்த பேட்ச் ஒர்க் போட்டோம். அந்த பேட்ச் ஒர்க்கும் போட்ட பிறகும் சேவிங்ஸ் இருந்ததுன்னா அந்த ஒயிட் லைன் போட்டோம் சார். சாரோடைய வார்டில் அநேகமாக அது நடந்திருக்கிறதுக்கான சாத்தியம் இல்லாத இருந்திருக்கலாம்.
மேடம், சப் ரோட்ஸ்னா பரவாயில்ல, மெயின் ரோடுன்றதுனால அது ரெக்குவயர்மெண்ட் இருக்கு மேடம். வண்டிங்க அதிகமாக போயிட்டு வர்றதுனால.
புரியுது சார், புரியுது சார்.
Thank you.
உங்களுடைய மேயருக்கும் துணை மேயருக்கும் ஆணையாளருக்கும் மற்றும் இந்த மாமன்றத்தில் அமர்ந்திருக்கும் வந்து நன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சார்ந்த இருபத்தொம்போது வார்டில்.